ஸ்ரீ பேச்சியம்மன் ஜோதிடர்களே அனைவருக்கும் வணக்கம். உங்கள் ஜோதிடர் இளமுருகு குமரன் பேசுகிறேன். 2025ஆம் ஆண்டு ரிஷபராசிக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். ரிஷபராசி நேயர்களுக்கு இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ரிஷபராசி நேயர்களுக்கு இந்த 2025ஆம் ஆண்டு ஜென்மத்தில் குருவும் 11இல் ராகும் 10இல் சனியும் இருப்பது நல்ல முன்னேற்றங்கள் தான். 2025ஆம் ஆண்டு நல்லது தான். அதே இது உங்களுக்கு சித்திரை 28 மே 11 குரு பெயர்ச்சி 2ஆம் இடத்துக்கு வர்றாரு, அதுவும் நல்ல மாற்றங்கள் தான். அதே இது சித்திரை மாதம் 13 ஏப்ரல் 26 ராகு கேது பெயர்ச்சி ஆகிறதும் 10ஆம் இடத்துக்கு வருவதும் அதுவும் நல்ல ஒரு மாற்றங்கள் தான். இந்த மாற்றங்கள் பூராமே உங்களுக்கு வந்து நல்ல முன்னேற்றங்களை கொடுக்கும். ஊடகங்களில் வந்து நிறையா சனி பெயர்ச்சி ஆகுதுன்னு சொல்கிறாங்க. அந்த சனி பெயர்ச்சி 2025ஆம் ஆண்டு கிடையாது. 2026ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 6ஆம் தேதி மார்ச் 22 வெள்ளிக்கிழமை காலை 8:26க்கு பெயர்ச்சி ஆகிறாரு. இது உதாரணம் திருநள்ளாறும் குச்சனூர் சனி பகவான்களும் நீங்கள் கண்கூடாக அந்த பயிற்சியை பார்க்கலாம். அதுதான் முழுமையான பயிற்சி. அதனால் பயப்பட தேவையில்லை. தொழிற்ஸ்தானங்கள் வலுத்திருப்பதால் நல்ல தொழிலில் முன்னேற்றங்களும் எதிர்கால சிறப்பான அமைப்புகளாக இருக்கும். அதே மாதிரி வீடு வாகனம், வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகம், வீடு கட்டக்கூடிய யோகத்தையும் ஏற்படுத்தும். ஒரு சிலர் கல்யாணம் முடியாதவங்களும் இந்த 2026 ரிஷபராசிக்கார நேயர்களுக்கு கல்யாணமும் திருமணமும் நல்லபடியாக முடியும். திருமண வயதில் உள்ளவர்களுக்கு அனைவருக்குமே திருமணத்தை நல்லா நடத்தி வைப்பார். அதே இது வயதானவர்கள் வந்து 50 வயதுக்கு மேலே கடந்தவர்கள் உடல் ஆரோக்கியத்தில் சற்று கவனமாக இருக்க வேண்டும். இந்த குரு பெயர்ச்சி வரைக்கும் சற்று கவனம் தேவை ரிஷபராசி நேயர்களுக்கு. அதே இது வேலையில் உள்ளவங்களுக்கு நல்ல வேலையில் முன்னேற்றங்களையும் மாற்றத்தையும் ஏற்படுத்தும். சாஃப்ட்வேர், IT field இந்த மாதிரி சம்மந்தப்பட்ட துறையில் இருப்பவர்களுக்கெல்லாம் நல்லது. அரசு ஊழியர்களுக்கும் நல்ல முன்னேற்றங்களையும் மாற்றங்களையும் ஏற்றங்களையும் கொடுக்கும். படிக்கும் மாணவர்கள் நல்ல மதிப்பெண் எடுக்கக்கூடியதையும், உயர்கல்வி படிப்பவர்கள் நல்ல மதிப்பெண் நல்ல மார்க் எடுக்கக்கூடியதையும் ஏற்படுத்தும். வெளியூர் சென்று படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல வாய்ப்பை உண்டாக்கும். வேலை தேடுபவர்களுக்கு நல்ல புதிய வேலை, ஆண் பெண் இருவர்களுக்குமே புதிய வேலை கிடைக்கக்கூடியது. அரசு வேலையை காத்திருப்பவர்கள் 2025ஆம் ஆண்டு ஜூனுக்கு மேலே அரசு வேலைக்கும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளையும் உண்டாக்கும். திருமணமான தம்பதிகள் நிறைய பேர் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய இதையும் ஏற்படுத்தும். கணவன் மனைவிக்குள் நல்ல அந்யோன்யங்கள் ஏற்படும். மனைவிகள் வீட்டார் வழியில் நல்ல முன்னேற்றங்களையும் லாபத்தையும் கொடுக்கக்கூடிய இதாக அமையும். பிள்ளைகளால் பெருமை வந்து சேரக்கூடிய அமைப்பையும் ஏற்படுத்தும்.
தந்தை வழியில் அல்லது தந்தை வழி சார்ந்தவர்களால் நல்ல லாபத்தையும் முன்னேற்றங்களையும் இல்லை அதற்குண்டான மதிப்பு மரியாதையும் கூடும். ரிஷபராசி நேயர்களுக்கு 10இல் சனி இருப்பது இரும்பு சம்பந்தப்பட்ட துறையில் இருப்பவர்களுக்கும் அல்லது உணவு சார்ந்த இருப்பவர்களுக்கும் இந்த ராகு கேது பயிற்சிக்கு அப்புறம் ரசாயனம் சம்மந்தப்பட்டது, மருத்துவம், மெடிக்கல் சம்மந்தப்பட்ட துறையில் இருப்பவர்களுக்கும் நல்ல முன்னேற்றங்களையும் மாற்றங்களையும் உண்டாக்கும். அதே மாதிரி கட்டட சம்மந்தப்பட்ட துறையில் இருப்பவர்களுக்கும் கலைத்துறையை சார்ந்தவர்களுக்கும் நல்ல மாற்றங்களையும் பொன்பொருள் ஆபரண வியாபாரிகளுக்கும் நல்ல முன்னேற்றங்களை உண்டாக்கும். மெயினாக வந்து மண்ணால் விளையக்கூடிய உணவு சார்ந்த துறைகளில் நல்ல முன்னேற்றங்களும் எதிர்காலம் சிறப்பானதாக அமையும் இந்த மேசராசி நேயர்களுக்கு. இந்த ரிஷபராசி நேயர்களுக்கு ரிஷபராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் 2025ஆம் ஆண்டு ஒரு நல்ல ஆண்டாக அமையக்கூடும். 2024ஆம் ஆண்டு இந்த ரிஷபராசி நேயர்களுக்கு நிறைய பேருக்கு திருமணம் நடந்தாலும் இன்னும் ஒரு சிலருக்கு திருமணங்கள் வந்து தாமதப்பட்டு போகிறதுக்கு காரணம் அவங்க ஜாதகத்தினுடைய அடிப்படை விஷயமும் கூட. அதுபோக வந்து எது எப்படி இருந்தாலும் சரி, இந்த குரு பெயர்ச்சி ஒரு நல்ல மாற்றமாக இருக்கும். அந்த மாற்றத்தால் உங்களுக்கு வெகு சீக்கிரமாக ஓரிரு மாதங்களில் திருமணங்கள் முடிவாகி இந்த ஆண்டு உங்களுக்கு முடிஞ்சிடும் திருமணம். இந்த ரிஷபராசினியர்கள் குழந்தைகளுக்கு நல்ல ஆரோக்கியத்தையும் மேன்மையும் ஏற்படுத்தும். மெயினாக வந்து நிறையா பேருக்கு இந்த குழந்தை பாக்கியம் தாங்க லேட் ஆகிட்டே இருக்குது. இந்த கலியுகத்தில் வந்து என்ன சொல்வதுன்னு தெரில. நிறையா வந்து பாஸ்புட்டு எல்லாம் இந்த சாப்பிட்றனாலையோ இல்லை மற்ற உணவு பரிமாற்றங்களாலேயோ இது ஏற்படக்கூடியதாக இருக்குது. நிறையா பேர் பாருங்கள், அந்த காலத்தில் பாருங்கள், நீர் கட்டி சம்மந்தப்பட்டது இதெல்லாம் கிடையவே கிடையாது. அது இதுக்குண்டான அறிவும் கிடையாது. நல்ல பாஸ்புட்டை எடுத்து சாப்பிட்டாங்க, நல்லா இது பண்ணாங்க, நல்ல உணவுகளை சாப்பிட்டாங்க. சிறுதானியங்கள் இந்த மாதிரி உணவுகளை சாப்பிட போய் தான் நல்ல ஆரோக்கியமாக இருந்துச்சு. அதனால் வந்து நல்ல உணவுகளை எடுங்க, குழந்தை பாக்கியம் இயற்கையாகவே கிடைக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும் இந்த ஆண்டு. ரிஷபராசி நேயர்கள் வணங்க வேண்டிய தெய்வம் தட்சிணாமூர்த்தி வழிபாடும் காலபைரவர் வழிபாடும் பண்ணுவது வெகு சிறப்பாக இருக்கும் என்று சொல்லி உங்களிடம் விடைபெறுகிறேன். ஜோதிடர் இளமுருகு குமரன். நன்றி, வணக்கம்.